ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை 26 முதல் ஆகஸ்ட் 1 வரை. முதல் நாளான ஜூலை 26 சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நமக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். 5ஆம் வீடான கடகராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதனும் அங்கேயே புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இது குழந்தைகளோட விளையாடுறது, நமக்கு கமிஷன் வகை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளை இருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உறவு முறைகளுக்கும் நல்லாயிருக்கும், சுபகாரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். மதியம் 3:51க்கு மக நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 6ஆம் வீட்டுக்கு சிம்மராசிக்கு போயிடுறாரு. கேதுவனுடைய நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். கேதுவும் அதே 6ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால சுக்கிரன் நமக்கு நல்ல 5ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால 7ஆம் பாவம் 5ஆம் பாவம் அப்படிங்கிறதெல்லாம் விருப்பப்பட்ட காரியங்கள்னு அர்த்தம். விருப்பப்பட்ட நபர்களோடு மகிழ்வதுன்னு அர்த்தம். குழந்தைகள் கணவன் மனைவி உறவு சார்ந்த நன்மைகளை கொடுக்குதுன்னு அர்த்தம். அது மாதிரி இன்றைக்கும் மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு சாதகமாக இருக்குது. வளர்ச்சிகள் நன்றாக இருக்கிறது. சுக்கிரன் நட்சத்திரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே இருக்குது. ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனாக செயல்படுறது ரொம்ப இனிமையாக போகும். மறுநாள் ஜூலை 28 திங்கட்கிழமை இரவு மாலை 5:34 வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் தான் கன்னிராசியில் இருக்கிறனால நமக்கு 7ஆம் வீட்டுக்கு சந்திரன் போயிடுறார். சூரியனும் நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனாலையும் லக்னத்தில் இருக்கிற சனியும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனாலையும் இன்றைக்கும் உறவுகள் சார்ந்த நன்மைகள் ஏற்படும், கலைத்திறமைகள் வெளிப்படும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகள் சார்ந்த மகிழ்ச்சி இதெல்லாமே நல்லாயிருக்கும். பட் இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அதனால் சூரியன் சனி தொடர்பு வச்சுருக்கிறனால நாம் என்னதான் பிரியப்பட்டு பேசினாலும் அதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு வெறுப்புணர்வுகள் தோன்றுவதற்கும், குழந்தைகளுக்கும் நமக்கும் அல்லது நமக்கும் பெற்றோர்களுக்கும் அல்லது கணவன் மனைவி ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு மன சஞ்சலம் படுறதுக்கு நாம் ஒன்று நினச்சி பேசி அவங்க வேற ஒன்றா நினச்சிக்கிறது, அதனால் வரக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சியான காரியத்தை செய்யும்போது அதில் நெருடல் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி இந்த உத்தர நட்சத்திரம் என்பது செவ்வாய்க்கிழமை இரவு 7:26 வரைக்கும் இருக்குது, ஜூலை 29ஆம் தேதி. அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம். அந்த 7ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே இருக்கார். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
அதாவது கலை சார்ந்த பணிகள் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஐடி லைனு, கம்யூனிகேஷன், பத்திரப்பதிவுகள், அக்ரிமெண்ட்டு, அனைத்து விதமான உறவுகளுக்கும் ரொம்ப சந்தோஷத்துக்கும் ரொம்ப நல்ல நாள். ஜூலை 30ஆம் தேதி இரவு 9 மணிக்கு மேலே தான் சித்திரை நட்சத்திரம். அதனால் நம்ம வியாழக்கிழமை கணக்கெடுத்துக்கலாம். ஜூலை 31ஆம் தேதி சித்திரை நட்சத்திரத்தின் பலன்கள். சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் பேச நினைப்போம், கொஞ்சம் ப்ராசஸ் பண்ண நினைப்போம். ஆனால் அதில் வந்து பொருள் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும், உறவுகள் சார்ந்த விஷயங்களில் அவ்வளோ திருப்திப்படாது. அதனால் இப்போ ஒரு புது நபர் கஸ்டமரை சந்திக்கிறோம், வியாபாரம் பண்ணோம், அதே வகையில் திருப்தி ஆகும். அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபெக்ஷன், ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சின்னு போய் இப்போ பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று அது சரிப்பட்டு வராது. அதனால் பொதுஜன தொடர்பு நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாள் நமக்கு. இது வந்து செவ்வாயினுடைய பலனை தரக்கூடிய நல்ல நாள். இந்த செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடம் அதிபதி, 9ஆம் அதிபதி. அவர் வந்து சூரியன் 7ஆம் வீட்டிலேயே இருக்கார். இந்த 7ஆம் வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எமோஷனை கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் 5ல் இருக்கார். பிரியமானவர்களோடு ரொம்ப எமோஷனாக பேசுகிறது. அதனால் ஒரு மாதிரி இன்றைக்கி இன்பங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அந்த இன்பத்துலேயும் கொஞ்சம் அதீதமான எமோஷன், அதாவது பொசசிவ்னஸ்ன்னு சொல்கிறது, அதிகமாக ஒரு ஆர்வத்தை வெளிக்காட்டுறது, ஒரு அன்பை வெளிக்காட்டுறதில் கூட அதட்டி வெளிக்காட்டுறது, அது மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 1ஆம் தேதி சுவாதி நட்சத்திரம். 8ஆம் வீட்டுக்கு சந்திரன் போயிடுறார். உண்மையான சந்திராஷ்டமம் என்பது 8ஆம் வீட்டுக்கு போகிறது தான். இன்றைய பலனை தருபவர் ராகு. ராகு 12ல் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 4ல் இருக்கார், ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குருவும் ராகுவும் சார பரிவர்த்தனை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் வீடு கட்டுறது, பில்டிங்கு, ரியல் எஸ்டேட்டு இதில் மூலதனம் பண்ணுறவங்களுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நல்லா தான் நடக்கும். அடுத்த வேலை, கூடுதல் பொறுப்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதாவது பண முதலீடுகளுக்கும் இது சாதகமான நாள் தான். இந்த பரிவர்த்தனை உங்களுக்கு குரு ராகு திசாபுத்தி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தொழிலுக்கு இது அப்படியே நல்லா போய்கிட்டு இருக்கும். பட் இருந்தாலும் கூட கூடுதல் பட்ஜெட்டுன்னு எடுத்துக்கணும். செலவுகள் வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போயிடுச்சின்னு ஃபீல் பண்ண வைக்கிறது. அதே நேரத்தில் உறவுகளுக்கு வந்து இது நல்லதல்ல. 4ஆம் இடமும் 12ஆம் இடமும் அது குழந்தை உறவாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, சகோதர வழி உறவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து அதிருப்தி கொடுக்குது. என்னென்னா 12ஆம் இடம் 4ஆம் இடம்ங்கிறது வந்து நம்மளை நாமளே வருத்திக்கிறது, அதிருப்திப்படுறது, திருப்திப்படுறதில்லை. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நாள் வந்து பொருளுக்கு நல்லா இருக்குது, உறவுக்கு நல்லா இல்லை. ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ராகு அப்படின்னா சுவாச உறுப்புகள் சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ ஜென்ரலாகவே மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறது உறவுகள் வகையிலையும் மூளை உழைப்பு வகையிலையும் நன்மைகளை தருகிறது. அதே நேரத்தில் 4ல் இருக்கிற குருவும் 12ல் இருக்கிற ராகுவும் நமக்கு உறவுகளுக்கு வந்து கொஞ்சம் மைனஸாக இருக்குது. அதனால் ராகு திசை குரு திசை புத்தி அந்தரம் சூட்சமாக நடக்கிறவங்களுக்கு உறவுகள் நல்லா இல்லைன்னு எடுத்துக்கோங்க. மற்ற திசையில் இருக்கவங்களுக்கெல்லாம் உறவுகள் சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலில் அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு எடுத்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க எந்த வேலையாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நார்மலாக போய்கிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போவுமே 8ஆம் இடத்துல கிரகம் வரும்போது பார்த்துக்கோங்க. 8ல் சந்திரன் ராகு நட்சத்திரத்தில் வரும்போது 4ல் குருவும் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த 2 இடங்கள்லையும் குருவும் சந்திரனும் கெட்ட பாவங்களில் கனெக்டிவிட்டி ஆகிறதும் அவ்வளவு நல்லதில்லை. அதனால் ஹெல்த் இஷ்யூஸை பார்த்துக்கோங்க. வம்பு வழக்குகளில் வராமல் பார்த்துக்கோங்க. பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் அதிருப்தி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நாம் வெட்டும் கொடுத்து போகிற மாதிரியும் பட்டும் படாமையும் போய்க்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.